இரண்டு முறை நீட் தேர்வு எழுதி மூன்றாவது முறை வெற்றி பெற்ற மாணவன், தம்பியின் கனவை நிறைவேற்றிய அண்ணன். நீட் மதிப்பெண்கள் அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவ இடங்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியாகி கலந்தாய்வு நடைபெற்றது. இதில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் விமல்ராஜ் மாணவருக்கு தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைத்துள்ளது. அரியலூர் மாவட்டம் விளாங்குடி அருகே உள்ள ஆதிச்சனூர் கிராமத்தைச் சேர்ந்த சம்பத்குமார், ரேவதி இவர்களின் இளைய மகன் விமல்ராஜ் சுத்தமல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவர். இவரின் தந்தை சம்பத்குமார் லாரிக்கு கட்டை ஏற்றும் கூலி வேலை செய்து வருகிறார். மகனை நன்கு படிக்க வைக்க வேண்டும் என விரும்பிய அவருக்கு அதற்கான போதுமான வருமானம் இல்லாமல் இருந்தது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நன்கு படித்து மருத்துவ சீட் பெற வேண்டும் என கனவுடன் விமல்ராஜ் தீவிரமாக படித்து வந்தார். நீட் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் தாண்டி எடுப்பதே சவாலாக உள்ள நிலையில் விமல்ராஜ் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு முறை முயற்சி எடுத்துள்ளார். அப்போது நானூற்று நாற்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று அரசு மருத்துவக் கல்லூரி வாய்ப்பை தவறவிட்டார். சேலம் தனியார் பயிற்சி மையத்தில் சேர்ந்து தொடர்ந்து படித்த அவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீண்டும் நீட் தேர்வை எழுதினார். இந்த முறை தேர்வு கடினமாக இருந்த நிலையிலும் நானூற்று முப்பத்து ஆறு மதிப்பெண்களுடன் ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் மாநிலத்தில் பதினெட்டாவது இடம் பெற்றார். அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும் என கனவுடன் படித்த அவர் தஞ்சை மருத்துவக் கல்லூரி கிடைக்கும் என எதிர்பார்க்கவில்லை என மன மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து அரியலூர் மாவட்டம் ஆதிச்சனூர் கிராமம் அப்படின்ற ஒரு ரூரல் ஏரியா, ரொம்ப வில்லேஜ் கிட்ட தான் இருக்கேன். இங்கே வந்து நீட் எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதி அந்த நீட் எக்ஸாமில் முந்நூற்றி இருபத்தி ஏழு மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோனா முந்நூற்றி முப்பத்தி ஆறு மார்க் கட் ஆஃப் கிடச்சிது. ரெண்டு கொஷின் வந்து ராங் ஷேடோ பண்ணாமல் கரெக்டாக எழுதியிருந்தேன் அப்படின்னா அந்த வருஷம் சீட் எடுத்திருப்பேன். மறுபடியும் என்னடா ரெண்டு மார்க்கில் ரெண்டு கொஷினை மிஸ் பண்ணுறமே சீட் அப்படின்னு கவுன்சிலிங்கில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து சொல்லும்போது அண்ணன் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், நீ எவ்வளோ வேணால் படி, நான் உனக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் அப்போ வந்து ரொம்ப ஃபீஸ் ஃபீஸ் கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் எக்ஸாம் எழுதுறேன். எக்ஸாம் எழுதும்போது நானூற்றி நாற்பத்தேழு மார்க் எடுக்கிறேன். அந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் எவ்வளோனா நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மார்க்கு. ஆக்சுவலி அந்த வருஷம் எனக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க் வந்துச்சு. அப்போ என்ன என்னாச்சுன்னா ஒரு கொஷினுக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு ரெண்டு ஆப்ஷன் ஆன்சர் கொடுத்தாங்க அப்படின்ட்டு கேஸ் போட்டு அந்த கொஷின் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு அஞ்சு மார்க் மைனஸ் பண்ணிட்டாங்க. அதில் அதில் பண்ணும்போது எனக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு வந்துச்சு. அந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. ரெண்டு மார்க்கு, அதாவது எப்படின்னா ரெண்டு கொஷின் அட்டன் பண்ணாமல் இருந்தால் அந்த வருஷம் நான் சீட் எடுத்திருப்பேன். ஏன்னா வந்து நீட்டில் பொறுத்தளவு நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதனால் அந்த இதில் அந்த வருஷம் சீட் மிஸ் பண்ணிட்டோம். மறுபடியும் வந்து வீட்டில் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அப்பாவும் அண்ணனும் ஒரே வார்த்தை சொன்னாங்க, எங்கள் ஸோ வீட்டில் எதா எதை விற்றாலும் நான் உன்னை படிக்க வைக்கிறேன், ஏன்னா இவ்வளோ தூரம் நான் படித்து இவ்வளோ தூரம் வெளியில் வரேன், முயற்சி எடுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களும் வந்து எனக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. அண்ணன் தான் வந்து எவ்வளோ செலவானாலும் நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தான் வந்து ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து சேலத்தில் ஒரு ப்ரைவேட் அகாடமியில் உட்காந்து படிக்கிறோம். அங்கே படிக்கும்போது பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். அங்கே படிக்கும்போது வந்து நம்ம படிக்கிறத பார்த்துட்டு நைட்டு கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டு உட்காந்து படிக்க ஆரம்பித்தோன்னா விடிய காலம் நாலு மணி நாலரை வரைக்கும் உட்காந்து படிப்போம். அவ்வளோ நேரம் கண்டினியூவாக உட்காந்து படித்து பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கும்பொழுது கண்ணில் வந்து என்னாச்சுன்னா தண்ணி தண்ணி இல்லை, கண்ணில் ட்ரை ஆகிடுச்சு. அதனால ஸ்பெக்ஸ் தான் போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில சொல்லிட்டாங்க. ஏன்னா உனக்கு சுத்தமாக பார்வையே போயிடும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் பொருட்படுத்தாமல் அது இல்லாமல் என்ன சொல்லிட்டாங்க, நீ இனிமேல் வந்து நைட்டில் நிறையா ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கக்கூடாது, எக் எக்ஸாம் நாலு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியலன்ட்டு மறுபடியும் ஸ்பெக்ஸ் போட்டுட்டு அதையும் அவங்க சொன்ன கண்ணு போயிடும் அப்படி பார்வை போயிடும்னு சொல்லியும் அதையும் கேட்காம பயங்கரமாக உட்காந்து படித்தோம். அங்கே படிக்கும்போது எங்கள் என்னோட என்னோட குருநாதர் எங்கள் சாரு பிரசன்னா பால் அவர் தான் வந்து எனக்கு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணார். அவர் இல்லைன்னா இந்த சூ இந்த டைம் இந்த இடத்துல நான் ஒரு டாக்டராக கவர்மெண்ட் தஞ்சாவூர் காலேஜ் கிடைச்சிருக்கு, அந்த இடத்துல அவர் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க முடியாது. அவருக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் சொன்னார். ஆக்சுவலி அந்த அகாடமியில் நான் படிக்கும்போது என்னோட பேர் சொன்னால் அந்த அகாடமியில் யாருக்குமே தெரியாது. என்னோட பேர் என்ன சொல்லுவாங்க அங்கே வந்து, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பயங்கரமாக கண்டினியூவாக உட்காந்து படிக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட பேரை வந்து அங்கே வந்து ஃபயர்னு சொன்னால் மட்டும்தான் அந்த அகாடமியில் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சார் வந்து அவர் நிறைய நாள் டெஸ்ட்டில் பயங்கரமாக மார்க் குறையும் போது அவர்கிட்ட போய் நின்று பேசும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ படி ஃபயர், இவ்வளோ தூரம் வந்துட்ட, பக்கத்தில் பக்கத்தில் வந்து தான் மிஸ் பண்ணுற, கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ மறுபடியும் படிடா ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணி படிக்க வச்சார். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் அவர் மூலியமாக தான் இவ்வளோ தூரம் வந்து இப்போ வந்து நானூற்றி முப்பத்தி ஆறு மார்க் எடுத்தேன். இப்போ இந்த வருஷம் படித்து எழுதி நானூற்றி முப்பத்தி ஆறு மார்க் எடுத்து ஸ்டேட் லெவல் பதினெட்டாவது ரேங்க் எடுத்து தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்கு. டாப் டென் காலேஜில் தமிழ்நாட்டில் ஆறாவது இடத்துலன்னு நினைக்கிறேன் I think. அந்த காலேஜ் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃபுங்களுக்கும் என்னோட என்னோட குருநாதர் பிரசன்னா பால் அவர்களுக்கும், அதேமாரி இன்னொரு சார் பயங்கரமாக எனக்கு பர்சனலாக சப்போர்ட் பண்ணார், நிர்மல் சார் அவர்களுக்கும், அனைவருக்கும் என்னோட பெரிய thanks இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். வீட்டிலலாம் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, படிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறாங்க. நான் உள்ளே படிச்சுட்டு இருக்கேன். அம்மா வந்து சொல்கிறாங்க இதேமாரி நம்ம புள்ள வந்து பைத்தியமாக போகிறான்னு நினைக்கிறேன், அநேகமாக படிச்சுக்கிட்டே இருக்கான், இங்கே கொஞ்சம் கூட தூங்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க அவங்களே. ஸ்டார்டிங்கில் வந்து இதேமாரி இதே நீட்டு படிக்க போகிறேன் அப்படின்னு நான் சொல்லும்போது அப்பா என்ன சொல்லிட்டாரு, ஊரில் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பெரிய படிப்பு, அதெல்லாம் நம்ம நல்லா ப பணம் கட்டி படிக்க வைக்க முடியாது. எல்லாரும் அப்பாட்டே சொல்கிறாங்க, டேரெக்டாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி படிக்க படிக்க வை, நீலாம் எதுக்கு இந்த இவ்வளோ பெரிய படிப்பு போயிட்டு உன் மகனை படிக்க வைக்கிற அப்படின்ட்டு டேரெக்டாக அப்பாட்டே சொல்லிட்டாங்க. அதை வந்து அப்பா வந்து சொல்கிறாரு, இதேமாரி தான் சொல்கிறாங்கப்பா, வேணாப்பா நீ இது படிக்க வேணாம், வேறு ஏதாச்சும் படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அப்பாவுக்கு அந்த அளவு தெரியாது, ஏன்னா நீட்டு இருக்குது, அதெல்லாம் எப்படி என்ன ப்ராசஸ் என்னன்னு தெரியாது. அதனால் வந்து அப்பா சொல்கிறதுக்கு எதுவும் இது பண்ணாமல் அப்பயே வந்து டாக்டர் ராஜேஷ் வரதராஜ் அப்படின்னு சார் ஒருத்தர், அவர் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது. அவர்கிட்ட சார்கிட்ட பேசும்போது நீ படி விமல், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் என்கரேஜ் பண்ணி அவர் தான் எனக்கு புக்கு ஆர்டர் போட்டு அவர் தான் எனக்கு அவர் புக்கு தான் நான் வாங்கி படித்தேன். அவர் ஹேண்ட் ரைட்டிங் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் அவர் எழுதினாரு. அந்த புக்கு மெட்டீரியல்ஸ் தான் நான் படித்தேன். இந்த இடத்துல அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறமேட்டு வீட்டில் சொல்லும்போது வீட்டிலலாம் பயங்கரமாக படுத்தாங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிப்பேன், விடிய விடிய உட்காந்து படிச்சுட்டு பகலில் வந்து கிளாஸ் போயிடுவேன், ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஸ்கூல் ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன். கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்படியாச்சும் இது உள்ளே போயிடணும். ஏன்னா எல்லாரும் வீட்டில் நம்மளால முடியாது முடியாதுன்னு சொல்கிறாங்க, முடியாதுங்கிறத நம்ம முடிச்சு காட்டணும், எப்படியாச்சும் நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்ட்டு உட்காந்து படித்து இந்த டைம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.